ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா அந்த வீடு வாடகைக்கு விட முடியாது அப்படின்னு டோக்கன் அட்வான்ஸை திருப்பி கொடுக்கும்போது பயங்கரமாக கோவப்படுறாங்க. நேற்று வான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இல்லை வீடுன்னு சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் சார் இதெல்லாம் நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. என் வீடு எனக்கு விருப்பம் இருந்தால் கொடுப்பேன், இல்லாட்டினா முடியாதுன்னு சொல்ல போகிறேன். ஏம்மா சண்டை போடுற நீ அப்படின்னு கேட்குறாங்க. சார் இது ரொம்ப அநியாயம் தெரியுமா, நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் தங்கியிருந்த இடத்த காலி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அங்கே திருப்பி போக முடியாதனால நீங்கள் வீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்றாங்க. சும்மா கதை விடாதம்மா, ஆளாளுக்கு மிரட்டுறீங்க. என்ன உன் புருஷன் வந்து என் பொண்ணு என் பொண்டாட்டிக்கு வீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறான், நீங்கள் வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் இஷ்டமாக என்ன எப்படினாலும் விளையாடுறதுக்கு இது ஒன்றும் சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுமா. நாங்கள் ஃபேமிலியாக குடியிருக்கோம், இங்கே வந்து கலாட்டா சண்டைன்றது எங்களுக்கு செட் ஆகாது, தயவு செஞ்சு நீ வேறு வீடு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பணத்தை திருப்பி பிடிங்கம்மா அப்படின்னு கொடுத்துட்டு உள்ளே போயிடுறாரு. பயங்கரமாக கோவம் வருது நிலாவுக்கு. அதுக்கப்புறம் சார் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு கூப்பிட்டு, ஏன் வந்தது என் புருஷன்தான்றதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தான் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஃபோட்டோவை காமிச்சாரே அப்படின்றாங்க. உங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை, எப்படியும் சரியாயிரும், அதுக்கப்புறமா இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போயிடுவேன், நீங்கள் வாடகை வீடெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு என்னை மிரட்டிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு நிலா வெளியே வந்துட்டு சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தெரியும் நீ ஃபோன் பண்ணுவேன்னு, அதனால தானே பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு தெரு மட்டும் தள்ளி நின்றுட்டுருக்காங்க சோழன். ஃபோன் பண்ண உடனே என்னாச்சுங்க அப்படின்ட்டு, கொஞ்சம் நான் என்னை ட்ராப் பண்ண இடத்துக்கே வரீங்களா அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு வாடகைக்கு வந்திருக்கல, விருந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து வராங்க. ஒருவேளை அவன் போட்டு கொடுத்துருப்பானோ ஹவுஸ் ஓனரு அப்படின்னு நினச்சிட்டே வராரு. நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னாச்சுங்க வெளியவே நின்றுருக்கீங்க, உள்ளே போகலை, வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ, வேற வீடு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படின்லாம் சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே நிலாவுக்கு அந்த கோவத்தை அப்படியே வெளி காமிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உள்ளே இருந்து ஓடி வந்து அந்த ஹவுஸ் ஓனர் பார்க்குறாருமா, உங்கள் சண்டையை எங்கே வச்சுக்காதீங்க, உங்கள் வீட்டில் போய் வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து நிலா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வண்டியில் உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மரத்தடியில் நின்றுட்டு அப்போ பேசுகிறாங்க நிலா, என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள், நான் வாடகை வீடு பார்த்து அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து ஒரு வழியாக இங்கே வந்துடலான்னு கிளம்பி வந்தால் நீங்கள் என்ன வந்து மிரட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் மிரட்டலையே அப்படின்றாங்க. இப்போ நான் அவர்கிட்ட உன்னை உங்களை கூட்டிகிட்டு போய் கேட்கவா அப்படின்றாங்க நிலா அப்படின்ட்டு. அதுவும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கும் எனக்கும் ஏதோ சண்டை, நாளை பின்ன நான் வந்து கூப்பிட்டு போயிடுவேன், நீங்கள் வாடகை வீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டினீங்களாமா, உங்ககிட்ட நான் சொன்னேனா நீங்கள் தான் என் புருஷன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நினப்பில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆ நீ என் பொண்டாட்டிங்கிற நினப்பில் தான் அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு, ஏன் நிலா இப்படி பேசுறீங்க, நீங்கள் நம்ம வீட்டுக்கே வந்துடுங்களேன் அப்படின்ட்டு, அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கத்துறாங்க. நீ சோழன் இருந்துட்டு இங்கே பாருங்க நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சொல்கிறது நான் ஏங்க கேட்கணும், நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பக்கத்தில் போகிறாங்க. கழுத்தை நெரிக்கிறதுக்கு போகிறாங்க. ஒரு ஒரு டைம் அடிக்கிறதுக்கே கையை ஓங்கிடுறாங்க. அவ்வளோ கோவம் வருது நிலாவுக்கு. அந்த சமயம் பார்த்து ஃபோன் கால் வருது. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணுறாரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணிட்டு ஆ சொல்லுங்கண்ணே என்னாச்சு அப்படின்னு. டே பல்லவன் வந்து மருந்து குடிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்தா எதுக்கு அப்படின்றாங்க. டேய் பூச்சி மருந்து சாப்பிட்டுட்டான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி தலையை அடிச்சுக்கிறாரு. என்ன புது ட்ராமாவா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ உங்களுக்கு எப்படி சொல்லுவேன், பல்லவன் வந்து பூச்சி மருந்து சாப்பிட்டுட்டானா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு அதிர்ச்சி ஆகி கேட்கும்போது, எனக்கும் தெரியாது, நானும் உங்கள் கூட தானே இருக்கேன், இருங்க நான் என்னன்னு போய் பார்க்குறேன் அப்படின்ட்டு, இருங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கூடவே கிளம்புறாங்க. அங்கே போய் பார்த்தா நான் அந்த வைத்தியரை கூட்டிகிட்டு வந்து மருந்து கொடுத்து ஓரளவுக்கு ஓகே எதுவும் பிரச்சனை இல்லை, உடனே தெரிஞ்சதுனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து யாருக்கிடையுமே பேச மாட்றாங்க. குறிப்பாக நிலா முகத்தவே பார்க்க மாட்டேன்றாங்க. பல்லவன் அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு பல்லவன் கிட்ட நிலா போய் பேசும்போது, நீங்கள் பேசாதீங்க நீ நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. டேய் இருடா ஒரு நிமிஷம் ஏதாவது சாப்பிட்றா, நீ காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல வேற அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கொடுக்குறாங்க. ஆனால் நான் காலையில் சாப்பிட்டேன், நான் சாப்பிடலன்னு யார் சொன்னது உங்களுக்கு அப்படின்றாங்க. நீ மதியம் சாப்பிட்ருக்க மாட்டேலடான்னு, நான் மதியமும் கேன்டீனில் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. மறுபடியும் நைட் சாப்பாடு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. டே அவர் சொன்னாருடா ஒயிட் சாதம் கொடுக்க சொன்னாங்க சாப்பிட சொல்லி, நீ பாய்சன் சாப்பிட்ருக்கேடா, வயிற்றுக்கு ஏதாவது ஆக போகுதுடா சாப்பிடுடா அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. முடியவே முடியாது, நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சாப்பிடணுன்னா என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணணும்னு அப்படின்ட்டு. நான் செத்து போயிடுவேணுங்கிற பயத்தில் தானே நீ கிளம்பி வந்தீங்க, இல்லாட்டினா அப்படியே போயிருப்பீங்கல்ல அப்படின்றாரு. நான் எங்கடா போயிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கையில் என்ன நீ பேகு, நீங்கள் எடுத்துகிட்டு வந்த பேக் தானே, உள்ளே இருக்க வேண்டியது ஏன் வெளியே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அது சும்மா நான் இன்டர்வியூ போயிருந்தேன் அப்படின்றாங்க, சமாளிக்கிறாங்க. இன்டர்வியூக்கு லக்கேஜோட உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டில் எதையுமே வைக்காமல் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்டர்வியூ போவீங்களா? ஏன் ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ரூம் அலோகேட் பண்ணுறேன்னு சொன்னாங்களா? அப்படியே இருந்தாலும் கூட நான் வீட்டிலேருந்து வந்து போய்க்கிறேன்னு தானே சொல்லியிருக்கணும், இல்லை வீட்டில் யாருக்கிட்டையாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், என்கிட்ட கூட நீங்கள் சொல்லலையா அண்ணி அப்படின்னு கோவப்படுறாரு. எல்லாம் எனக்கு தெரியும் அண்ணி, நாங்கள் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், இந்த வீட்டில் எங்கள் அப்பா சரியில்லை, நாங்கள் யாருமே சரியில்லை, அதனால தானே இங்கேருந்து கிளம்பணும்னு முடிவு பண்ணி லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வைத்தியர் வராரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் மருந்து பை இங்கேயே விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு எடுக்கிறாரு. அப்போது நம்ம சோழன் வந்து வேகமாக அந்த பேகை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடுறாங்க. யாரும் கொஸ்டின் பண்ணக்கூடாது என்ன ஏது அப்படின்ட்டு அப்படின்றதுனால. எதுக்காக மருந்து சாப்பிட்டான்னு சொன்னானா அப்படின்னு கேட்குறாரு வைத்தியர். அப்போது இல்லை நான் எதுவோ எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், காலேஜில் ஏதாவது பிரச்சனை என்னன்னு தெரியல அப்படின்னு சேரன் சமாளித்து அவரை அனுப்பிச்சிடுறாங்க.
வாயை திறந்தாலே எல்லாரும் பொய் தான் சொல்றீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா மறுபடியும் கோவப்படுறாங்க. எங்க இங்க கூடவா உண்மையை சொல்ல முடியும் அப்படின்னு சோழன் கத்துறாரு. அண்ணே நீயும் பாண்டியனும் சண்டை போட்டதுனால தான் அன்னிக்கு கோவம் வந்துச்சு, பயத்துல தான் இங்கேருந்து கிளம்புறேன்னு கிளம்பிருச்சு போல இருக்கு, கொஞ்ச நேரம் சண்டை போடாம இருக்கீங்களா அப்படின்றாங்க. ஏன் அண்ணி நான் செத்து போயிருந்தா நீங்க வந்திருக்க மாட்டீங்கல்ல, செத்து போயிருவேணுன்ற இதுல தானே வந்தீங்க, குற்ற உணர்ச்சியில தான் வந்திருப்பீங்க, மற்றபடி என் மேல பாசம்லாம் உங்களுக்கு இல்லை தானே அப்படின்றாங்க. உடனே நிலா இருந்துட்டு ஏன்டா இப்படி பேசுற, நான் என்னடா பண்ண உன்ன அப்படின்றாங்க. நீங்க என்ன பண்ணல, இங்க நீங்க வந்ததுலேருந்து நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதானே உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ வருத்தத்தில் இருந்தேன், எப்படி இருந்தோம், நாங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமா இருந்தோமா இல்லையான்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. என்ன கேட்டால் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சமாவது சந்தோஷமா இருந்தோம், இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த வீடு இப்படி இருந்ததே இல்லை நீ அப்படின்றாங்க. அதுக்காக நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. என்ன நீ பேசுறீங்க, அண்ணன் கூட கோச்சிக்கிட்டோ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கோச்சிக்கிட்டோ வீட்டை விட்டு வெளியே போகிற வயசு அவங்களுக்கு, உங்கள் வீட்டில் தான் யாரையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன நாங்கள் தானே உங்களுக்கு எல்லாமே, நாங்கள் இருக்கோம்னு சொன்னேன்ல, எதுக்காக வீட்டை விட்டு போனீங்க? அண்ணங்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் இனி வரமாட்டீங்கன்னு சொன்னார், அதுக்கப்புறம் தான் மனசு தாங்கலை, இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமான்னு யோசித்தேன், ஆனால் எங்கே போகிறதுன்னு யோசிச்சா எதுவுமே ஒரு தடம் தெரியலை, அதனால தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்ட உடனே நிலாவுக்கு கோவம் வருது. இதுக்காக வாடா பண்ணுன இந்த காரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை உனக்கு ஏதாவது ஆயிருந்தா காலத்துக்கும் நாங்கள்லாம் எப்படிடா வாழ்ந்திருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் யாரை பற்றியும் கவலை இல்லையே, பேகை தூக்கிட்டு போயிட்டீங்கல்ல அப்படின்னு சோழன் ப பல்லவன் வந்து பேசவும் கன்னத்தில் ஒரு அடி போடுறாங்க நம்ம நிலா. பரவாயில்ல நீ நீங்கள் அடித்தா கூட பரவாயில்லன்ட்டு, சாரிடா கோவத்தில் அடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல நீங்கள் அடித்தா கூட எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் தயவு செஞ்சு எங்கள் யாரையும் விட்டுட்டு நீங்கள் போயிடக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு. டே பல்லவா பல்லவா அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நடேசன் ஓடி வராரு. சைக்கிளை அப்படியே தள்ளி விட்டுட்டு உள்ளே ஓடி வராரு. என்னாச்சு என் பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பேசும்போது பல்லவனுக்கு ஒரு கோவம் வருது பாருங்க. படுத்துட்டு இருந்து ஒரு டக்குன்னு எந்திரிச்சு, போயா அங்கிட்டு, எதுக்கு வந்த, நான் செத்து போயிட்டேன்னா உயிரோட இருக்கேனான்னு பார்க்க வந்தியா அப்படின்றாங்க. டேய் ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்றாங்க. என்ன ரொம்ப ஓவராக பாசம் இருக்குமா நடிக்கிறியா, ஊருங்க ஊருக்கு ஊரில் இருக்கிறவங்க முன்னாடி நடிக்கணுமா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பெத்த அப்பனை பார்த்து பேசுகிற பேசியா பேச்சாடா இதெல்லாம் அப்படின்றாங்க. பெத்த அப்பனா நீ, பெத்த அப்பனா நீ, அப்பனை மாதிரி என்னைக்காவது நடந்திருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே கேட்குறாங்க. பல்லவா அப்படின்னு சொல்லி சேரன் பாண்டியன்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யாரும் என்கிட்ட பேசவே கூடாது, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா பேசும்போது கொஞ்சம் பொறுமையாகிறாரு. ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சைகை பண்ணுறாங்க, சேரனும் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ அந்த சாப்பாட்டை சாப்பிடு, வயிறு குடலெல்லாம் வெந்துடும், ஏதாவது பிரச்சனை வரும், ப்ளீஸ் சாப்பிடு, உள்ளே இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும்டா அப்படின்லாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணி நம்ம பல்லவனுக்கு நிலாவை சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. கொஞ்சம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அமைதியாக உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு மூலையில் நின்றுட்டு இருக்கும்போது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கூப்பிடுறாங்க பல்லவன். வீட்டு முன்னாடி நின்றுட்டு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், அப்போ தான் அந்த விஷயத்தவே சொல்லுவேன்னு. என்ன விஷயம்னு சொல்லு, நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இனிமே இந்த வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு நீங்கள் எடுக்கவே கூடாது, அதை பற்றி யோசிக்கவே கூடாது, சத்தியம் பண்ணுங்க அப்படின்றாங்க. உடனே வந்து சேரனையும் சோழனையும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க நிலா. டேய் பல்லவா அப்படின்றாங்க சேரன். யாரும் என் கூட பேசாதீங்க, யாருன்னா பேசுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே திட்டிடுறாங்க. நீங்கள் சத்தியம் பண்ணுறீங்களா இல்லையா நீ அப்படின்றாங்க. இல்லைடா அது வந்து அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிட போகிறீங்க அப்படி தானே, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணதுனால தானே நீங்கள் வந்தீங்க, இல்லாட்டினா வந்திருக்க மாட்டீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சோழன் கிட்ட கேட்குறாங்க பல்லவன், ஏன்னு நம்ம வீட்டில் பொண்ணுங்களே வாழ மாட்டாங்க, இது ராசி இல்லாத குடும்பம், ராசி இல்லாத வீடு அப்படின்னு இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் பேசும்போது நீயும் தானே காதில் வாங்கியிருப்ப, உனக்கும் தானே அந்த கஷ்டம் இருந்திருக்கும், அப்புறம் எதுக்கு அண்ணி இந்த வீட்டில் இருந்தால் போதும்னு நினைக்காம அண்ணி அண்ணி முன்னாடி எல்லாரும் சண்டை போட்டுக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கலான்ற எண்ணமே கிடையாது அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பல்லவன் பேசுகிறாரு. என்ன இவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கஷ்டப்படுறாங்க. ப்ளீஸ்டா என்னை புரிஞ்சுக்கோடா, நான் படிக்கணும்டா, அட்லீஸ்ட் நான் ஜாப் பண்ணணும், ஜாப் பண்ணாதான் என்னால் படிக்கவே முடியும், எனக்கு நிறைய லட்சியம் இருக்குது, நான் இங்கேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் யாருமே உங்களுக்கு முக்கியம் இல்லை, உங்கள் லட்சியம்தான் முக்கியம் அப்படி தானே, சரி போங்க, அப்புறம் எதுக்கு வந்தீங்க, நான் செத்த சாகட்டும்னு விட வேண்டியது தானே, எதாவது எது அதாவது எதுக்காக நீங்கள் போனீங்களோ அதவே பண்ணுங்க, கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படி பேசுகிற, அமைதியாக இருடா, கொஞ்சம் பேசிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. அப்போது நடேசன் வந்து ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருந்தவர் வராரு. என்னாச்சு, என்ன பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் கண்ணு முன்னாடியே வராதுன்னு தானே நான் சொன்ன உன்னை அப்படின்னு நடேசனை திரும்பவும் திட்டுறாங்க பல்லவன். டேய் மனசு கேட்கலடா, எதுக்குடா இப்போ அந்த பிள்ளைய ஏதோ பேசிகிட்டு இருக்க, என்னமாச்சு, உனு உனக்கு அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏதாவது அவனை திட்டிட்டியாமா, அதுக்காக தான் அவன் ஏதாவது இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டானா அப்படின்லாம் சொல்லி நிலா கிட்ட கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு. அப்பா விஷயமே வேற அப்படின்னு சோழன் சொல்ல வராரு. சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சைகை பண்ணிடுறாங்க. அப்புறம் பல்லவன் கிட்ட ச இப்போ என்ன, நான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு. எதுக்கு சத்தியம் அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்குறாரு. அது வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவரை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா இந்த விஷயம் எதுவும் தெரியாது இல்லையா, அதனால் இனிமேல் இந்த வீட்டை விட்டு நீங்கள் போக மாட்டேன் அப்படின்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பல்லவன் கேட்கும்போது நிலா வேறு வழியே இல்லாமல் அவங்க லட்சியத்துக்காக வீட்டில் சண்டை போட்டது, சோழனை பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரீவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க. இது எல்லா இது எல்லாத்தையும் விட பல்லவன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பல்லவனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. பல்லவனோட பாசத்தில் அப்படியே மெல்ட் ஆகுறாங்க நிலா அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ அவருக்கு வந்து நிலாவை அவ்வளோ பிடிச்சிருக்கு. நிலா வந்து தன்னோட அம்மான்ற அந்த ஸ்டேஜில் வந்து வச்சு பார்க்குறாரு. ஸோ அதனால தான் வந்து நம்மளை இங்கே இருக்க சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நிலாவும் நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு கை கையை நீட்ட சொல்லி சத்தியம் பண்ணுறாங்க. ஆனால் இனிமே எந்த காரணத்துக்காகவும் நீ இந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிற வரைக்குங்கிறத மென்ஷன் பண்ணி தான் பல்லவன் சத்தியம் பண்ணுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா கிட்ட சேரனும் சோழனும் பேசுகிறாங்க. இவர் என்ன பண்ணாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோழனை பற்றி சே சேரன் சேரன் கிட்ட சொல்கிறாங்க நிலா. அப்போது இருமா ஒரு நிமிஷம், அவன் ஏதோ தெரியாதத்தனமாக சத்தியம் வாங்கிட்டான், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, அவனை நான் பார்த்துக்கிறேன், நீ உனக்கு என்ன வேணுமோ அதை நீ பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேணா வேறு வீடு பார்க்கவா, இவன் ஏதோ வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட மிரட்டி ஏதோ சொன்னான்னு சொன்னான், என்கிட்ட அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்களும் இதில் கூட்டு களவாணியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா இப்போ தான் சொன்னான், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேச வரேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணுறான், நீ இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறான், அதனால இதெல்லாம் பண்ணிட்டான், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு வீடு பார்த்து கொடுக்குறேன்ட்டு. இல்லைண்ணே நான் இங்கே தான் இருக்க போகிறேன் இனிமே பல்லவனுக்காக அப்படின்னு நிலா முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.